வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
மோடி பதவி ஏற்றுட்டாரு வெற்றிகரமாக.
Modi 3.0.
மூன்றாவது முறையாக பதவியேற்றிருக்கார். பதவி ஏற்றதுக்கு பின்னாடி என்னெல்லாம் நடந்திருக்கு, ரிசல்ட் வந்ததுலேருந்து என்னென்ன சம்பவங்கள் மோடி செஞ்சார், வழக்கமாக வந்து மோடி என்ன சம்பவம் செஞ்சார் அப்படின்னு நம்ம பார்ப்போம்.
ஆமாம்,
பாஜக செஞ்ச சம்பவங்கள் பார்ப்போம். இப்போ பாஜகவுக்கு என்னென்ன சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயங்களை பேசிடுவோமா?
எப்படியும் வந்து 3.0ன்னு ஆரம்பித்தா பதவி ஏற்றது நேற்று தான், அப்போ அதுலேருந்து தான் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அதுக்கு முன்னாடியே வழக்கம் போல் சம்பவங்கள்லாம் கொஞ்சம் நடந்ததுனால அங்கேருந்தே வந்துடுவோம். முதல்ல வந்து எதிர்கட்சி அந்தஸ்து பெற்ற கட்சியிலேருந்து ஒரு புகார். நீங்கள் வந்து ஆட்சி அமைச்சாதானே, அதுக்கு முன்னாடியே நான் குறை சொல்கிறேன் பாரு, என் வேலையை நான் கரெக்டாக பண்ணுறேன் பாரு அப்படின்னு எதிர்கட்சி வேலையை கரெக்டாக செஞ்சுருக்காப்புல RahulGandhi.
June 4ஆம் தேதி ரிசல்ட் வந்துச்சு. அன்னைக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டு, 6ஆம் தேதி ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறாப்புல.
ம்
அதில் தான் வந்து இந்த மேட்டர் சொல்கிறாப்புல. என்ன அப்படின்னா, எல்லாம் ஆட்சிக்கு வந்து தான் கொள்ளடிப்பாங்க, இவங்க ஆட்சிக்கு வரும்போதே கொள்ளடிச்சுக்கிட்டே தான் வராங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரி, என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தா, ஜூன் 1ஆம் தேதி கடைசி கட்ட தேர்தல் முடியுது.
ம்
3ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை வச்சுருந்துருக்கலாம். 1ஆம் தேதி முடிஞ்சு 2ஆம் தேதி ஒரு கேப் விட்டு 3ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை வச்சுருக்கலாம். ஏன் 4ஆம் தேதி வச்சாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அதுக்கு தான் வந்து இங்கே தான் சூட்சமம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா, 1ஆம் தேதி கடைசி கட்ட தேர்தல் முடியுது. மாலை 6 மணிலேருந்து எக்ஸிட் போல்ஸ் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் வரும். 2ஆம் தேதி வந்து அது பேப்பரில் வந்துச்சு, நாடு பூரா விவாதமாக இருந்துக்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம்
ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்ச உடனே திங்கக்கிழமை அன்னைக்கு மார்க்கெட்டு ஏறுது. மார்க்கெட்டு ஏறின உடனே 4ஆம் தேதி ரிசல்ட்டில் வந்து இழுபறி வந்தோடனே மார்க்கெட்டை போட்டு அடி அடின்னு வச்சு 38 லட்சம் கோடி நட்டம். இந்த 38 லட்சம் கோடிங்கிறது பாஜக செஞ்ச ஊழல் அப்படின்னு ராகுல் காந்தி சொல்கிறாப்புல.
ஆமாம், பங்குச்சந்தை ஊழல்னு ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே எதிர்கட்சி வேலையை பயங்கரமாக தலைவர் வந்து ஆரம்பிச்சிருக்காரு போலயே. ஏற்கனவே 2 வருஷம் வந்து ஆண்டிங்க, போன போன அடுத்த 3வது வருஷமும் வந்து ஏதோ போன தடவை மாதிரி மெஜாரிட்டி இல்லாமல் தனிப்பெரும்பான்மையாக இல்லாமல் கூட்டாட்சி அமைக்கிறீங்க, இந்த சொல்கிறேன் பாரு ஊழல் அப்படின்னு கொடுத்துருக்காரு.
2 டேர்மு இல்லை, அந்த ஊழல் குற்றச்சாட்டு வந்து சும்மா போகிற போக்கில் இல்லாமல் தெளிவாக டீட்டெயில்டாக வந்து அந்த ப்ரெஸ் மீட்டை இருந்துச்சு.
ம்
அவர் எதை வச்சு குற்றச்சாட்டுறாரு அப்படின்னா, ஏன் 3ஆம் தேதிக்கு பதிலாக 4ஆம் தேதி முடிவுகள் வெளியாச்சு, தேர்தல் முடிவுகள். ஒன்று, பங்குச்சந்தையில் ஊழல் வந்ததுக்கு எப்படி இவங்க காரணமாக முடியும்னு ஒரு கேள்வி கேட்பாங்க.
ம்
அதுக்கு அவர் பதில் சொல்றார். பங்குச்சந்தையில் ஊழல் ஏற்பட்டதுக்கு ஏன் மோடி அமித்ஷா காரணம்னா, நீங்கள் நாட்டுடைய பிரதமர், உள்துறை அமைச்சர், நீங்கள் பிரச்சாரம் பண்ணும்போது வழக்கம் போல் வாய்க்கு வந்த பொய்யெல்லாம் பேசுனீங்க. காங்கிரஸ் கட்சிக்கும் முஸ்லீம் லீக்கோடைய அறிக்கை இருந்துச்சு, நீங்கள் இந்த சட்டத்தை கொண்டு வருவாங்க, நீங்கள் அவ்வளோ பேச்சு பேசுனீங்க, தாலி அறுப்பாங்கன்றீங்க, எரும மாட்டை பிடுங்குவான்னீங்க, குச்சமேலாம் பொய்யெல்லாம் பேசுனீங்க. அது பிரச்சனை கிடையாது. பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணுங்கன்னு ஏன் மோடி அமித்ஷாவும் சொல்லணும்?
அது என்ன வழக்கம் போல் எல்லாத்தையும் அடிச்சு விடுற மாதிரி இதுலையும் ஃப்ளோவில் ஒன்று இருந்தால் பேசியிருப்போம்.
மே 13ஆம் தேதி அமித்ஷா பேசுகிறார், 19ஆம் தேதி மோடி பேசுகிறார்.
ம்
அம்மையார் நிர்மலா சீதாராமனும் அவர் பங்குக்கு ஏதோ ஒன்று பேசியிருக்கார். பங்குச்சந்தை பங்குச்சந்தை பேசி நீங்கள் ஏற்றி விட்டு தான் 4ஆம் தேதி மார்க்கெட்டு பீக் அடிச்சிச்சு, 3ஆம் தேதி பீக் அடிச்சிச்சு, 4ஆம் தேதி வந்து ஷார்ட்டு, அதனால் இந்த காசுக்கு நீங்கள் தான் பஞ்சாயத்து, நீங்கள் தான் பொறுப்பு, ஜேபிசி அமைக்கணும் அப்படின்ட்டார். முன்ன மாதிரியாவது ஃபுல் மெஜாரிட்டி இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ மெஜாரிட்டி இல்லைங்கும் போது ஜேபிசி அமைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு பாஜக தள்ளப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
வர்றதுக்கு முன்னாடி இப்படி இங்கே பார்த்தா கட்சி உள்ளே அடிச்சுக்கிறாங்க போலயே. அக்கா வந்து பதவியெல்லாம் ரிசைன் பண்ணிட்டு தலைகீழாகத்தான் குதிப்பேன் அப்படிங்கிற மாதிரி எலெக்ஷனில் நின்று நான் வந்து ஜெயிப்பேன் அப்படின்ட்டு வந்தாங்க. என்ன நம்ம ஐயா அண்ணாமலை கூட வந்து ஏதோ கிளாஷ் ஆகுது போலயே அவங்களுக்கும்.
என்ன அப்படின்னா, இந்த தேர்தலில் அதிமுக கூட்டணி வைத்தால் குறைஞ்சபட்சம் சில இடங்கள் வெற்றி பெறலாம் அப்படிங்கிறது பாஜகவுக்கும் தெரியும், அதிமுகவுக்கும் தெரியும். ஆனாலும் அவங்க கூட்டணியை முறிச்சுக்கிட்டு நின்னாங்க. இதுக்கு முக்கிய காரணம் இல்லை, ஒரே காரணம் அண்ணாமலை.
ஒரே காரணம்.
அண்ணாமலைக்கு மோடி வந்து ஆதரவு கொடுத்தார். அமித்ஷாவையும் மீறி மோடி வந்து அண்ணாமலைக்கு கொடுத்த இடம்தான் காரணம் அப்படிங்கிறது தேர்தலுக்கு முன்னாடியே பலரும் பேசினது.
ம்
இன்ஃபேக்ட் வந்து சத்தீஸ்கர் தெலுங்கானா ஆளுநராக, சத்தீஸ்கருக்கு ஆளுநர், தெலுங்கானாவுக்கு பொறுப்பு ஆளுநராக இருக்கக்கூடிய சிபி ராதாகிருஷ்ணன் அவர் வந்து ஒரு மேடையில் பேசும்போது, அதிமுக அப்போ கூட்டணியில் இருந்து அப்போ மேடையில் பேசும்போது வானதி சீனிவாசனையும் வேலுமணி வச்சுக்கிட்டு, வேலுமணியை கெட்டியாக பிடிச்சிக்க விட்டுறாத, அவர் இல்லாட்டி நீ ஜெயிக்க முடியாது அப்படின்னு வானதியை பார்த்து மேடையில் வச்சே சொல்லுவார்.
ம் ரைட்டு.
ஒரு உள்ளரங்க கூட்டம் தான், ஆனாலும் சில நூறு பேர் இந்த கூட்டத்தில் சொல்கிறார். அப்படி இருக்கும்போது என்ன ஆகிப்போச்சு? பஞ்சாயத்தாச்சா? அக்கா பதவி ராஜினாமா பண்ணிட்டு வந்தாங்களா? இந்த பக்கம் எம்எல்ஏவாக இருந்த நயினாருக்கு சீட்டு கொடுத்தாங்க. இப்படி ஏகப்பட்ட ஆட்கள் வந்து விஷப்பரிச்சையாக இறக்கி விட்டாங்க. முருகன் ராஜ்யசபாவில் இருக்கார், அதையும் மீறி திருப்பி இறக்கி விட்டாங்க.
ம்
அண்ணாமலையும் கழுத்தை பிடிச்சி தள்ளி நிப்பாட்டி வச்சாங்க. கேபி ராமலிங்கம் அவர் வந்து எனக்கு சீட்டே வேணாங்கிற கேட்க மாட்டாங்க அப்படின்லாம் அவர் அழுதார். பாவம் 1.5 லட்சம் ஓட்டு தான் வாங்கியிருக்காரு. ஸோ அண்ணாமலை என்ன சொன்னார், 25% வரும், 20% வரும், நாங்கள் வந்து டபுள் டிஜிட்டில் ஜெயிப்போம் அப்படி பண்ணார்.
ம்
ஒத்த சீட்டு ஜெயிக்க முடியல. இன்னொரு பிரச்சனை இப்போ இங்கே என்ன வருது அப்படின்னா, இது வந்து தமிழிசை வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நான் தலைவராக இருக்கும்போது கட்சியில் வந்து உறுப்பினர் சேர்க்கைக்கு ஒரு யாஸ்டிக் வச்சுருந்தேன்.
ம்
குற்றப்பின்னணி கொண்டவங்கெல்லாம் கட்சியில் சேர்க்க மாட்டேன், மீறி 1-2 பேர் சேர்ந்தாலும் அவங்களுக்கு பதவிகள் கொடுக்க மாட்டேன், ஆனால் இங்கே குற்ற பின்னணி இருக்கவங்களுக்கு மட்டும் தான் பதவி கொடுக்கப்படுது அப்படின்ட்டாங்க. அவங்கக்கிட்ட ஒரு கேள்வி வைக்கிறாங்க, அமைச்சர் ஆவீங்களா அப்படின்னு. அக்கா தெளிவாக சொன்னாங்க, ஒரு சீட்டு கூட ஜெயிக்காமல் அமைச்சர் பதவி கேட்குறதெல்லாம் நல்லாவா இருக்குது, தோத்துட்டேன், எந்த உரிமையை வச்சு நான் கேட்க முடியும் அப்படின்னு.
ம் பரவாயில்ல, நியாயமான விஷயத்தை தான் அக்கா வந்து பேசியிருக்காங்க இந்த விஷயத்தில்.
கடந்த முறையும் வந்து அவங்க வந்து 19ல் தோத்த பிறகும் கவர்னர் பதவி, அதாவது மினிஸ்டர் பதவி கேட்கல, கொடுக்குறேன்னு சொன்னப்பையும் அவங்க வாங்கலை.
ம் ம்
கவர்னர் பதவி வேணால் வாங்கிக்கிறேன், மினிஸ்டர் பதவியெலாம் நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன பிறகு தான் கவர்னருக்கு அவங்கள கொடுத்துட்டு மினிஸ்டருக்கு வந்து ஐயா முருகன் அவர்களுக்கு கொடுத்தாங்க. அதே தான் இப்பயும் அவங்க எதிர்பார்க்குறாங்க.
ம்
இப்போ மாநில தலைமை தனக்கு வரும், கட்சி 26க்குள்ளே ஒரு கட்டுக்கோப்பாக கொண்டு போய் ஏதாவது தேத்தலாம் அப்படின்னு பார்க்குறாங்க.
இப்போ இருக்கிற நிலமை வேண்டான்னு நினைக்கிறாங்க அக்கா.
கட்சியை கொஞ்சமாவது தேத்துவோமே.
ரைட்டு.
அதாவது இப்போ என்ன சொன்னால், அண்ணாமலை வந்து கட்சியை மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டார், மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டார், கொண்டு போனீங்க, ஓட்டு யார் போட்டா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆமாம், இப்போ தான் கொண்டு போயிருக்கோம், அடுத்தடுத்த கட்டத்துக்கு தானே வந்து அதை வந்து வாக்கா மாறும் அப்படின்லாம் அவங்க உருட்டுவாங்களே கேட்டா.
ஏற்கனவே இப்போ வாங்கின ஓட்டு ஏன் குறைஞ்சிச்சு இருக்குல்ல?
நிச்சயமா
2014 வாங்கினதை விட 19 நீங்கள் கம்மியாக தானே வாங்கியிருக்கீங்க, 24 கம்மியாக தானே வாங்கியிருக்கீங்க. அப்போ அந்த வாக்குகள் எங்கே போச்சு? இத்தனைக்கும் நான் மூணாக பிரிஞ்சு நிற்கிறீங்க வேறு, அப்போது வாக்குகள் ஏன் வரல அப்படின்னால அக்கா இது பண்ணிட்டாங்க. அந்த பக்கம் கல்யாணராமன் அப்படிங்கிறவர் அவர் வேற பாசமாக பல விஷயங்களை எடுத்து புட்டு புட்டு வச்சு இது பண்ணிகிட்ருக்காரு.
ஐடி விங்கெல்லாம் வேற அக்கா வந்து செய் செய்ன்னு தரமாக செஞ்சுருக்காங்க போல.
இல்லை, திமுக வந்து அவங்கள பரட்டுன்னு சொன்னதுக்கு அக்கா இது பண்ணாங்க. அவங்க அதை வழக்கமாக வந்து அதை ஒரு ஃபன்னி டோனில் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஆனால் உருவக்கேலியை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அவங்களுக்கும் கோவம் வரும்.
ம்
யாருக்காக இருந்தாலும் அது வந்து கோவத்தை செய்யும். அதை வந்து அவங்க இது பண்ணியிருக்காங்க. திமுக IT wing மட்டும் இல்லை, பாஜக ஐடி விங்கும் கண்ணியத்தோடு செயல்படணும், இல்லாட்டி ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு ஓப்பனாக சொல்லிட்டாங்க.
ம்
இன்னொரு விஷயம் வந்து ஒரு பிரிண்ட் பேப்பரை சேர்ந்த யூடியூப் சேனல், அவங்களுக்கும் யூடியூப் சேனல் இருக்குது. அதுக்கு பேசும்போது நான் மாநில தலைவராக வர முடியாதுன்னா இல்லை, மீண்டும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பேசியிருக்காங்க. ஒருவேளை சாத்தியப்பட்டால் இருக்கு,
அதுக்கப்புறமாவது வந்து திரும்ப பாஜக அவங்களுடைய வாக்குகளை பெறும் அப்படின்னு நம்பலாமா?
கொஞ்சம் டீசெண்டான வாக்குகளையாவது பெறும்.
ரைட். இந்த அளவுக்கு மோசமாக இருக்காது. அந்த படத்தில் சொன்ன மாதிரி ஒன்றை விட சீ இல்லை அது மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். பதவியேற்பு முடிஞ்சிருச்சு. அங்கே வழக்கம் போல் அங்கே ஒரு லிஸ்ட்டு போட்டிருப்பாங்களே, இத்தனை கேபினெட் அமைச்சர்கள் இத்தனை இணையமைச்சர்கள்னு போட்டதில் நம்ம ஆட்கள் அங்கேயும் போய் உள்ள கவனிச்சுடே, இதில் ஒரு ஆட்கள் இல்லைடா, இதில் இத்தனை பேர் தான் இருக்காங்க அத்தனை பேர் தான் இருக்காங்கன்னு வேற பட்டியல் போட்டு.
அமைச்சரவை வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. 72 அமைச்சர்கள் மோடியோட சேர்த்து 31 கேபினெட் அமைச்சர்கள், 5 minister of state independent charge, 36 minister of state. இதில் வந்து நிறையா மாநில வாரியாக, மொழி வாரியாக, மத வாரியாக எல்லாம் பிரித்து கொடுத்துருக்காங்க.
ம்
அப்பயும் வந்து 72 பேரில் ஓபிசிஸ் 27, 10 எஸ்சிஸ், 5 எஸ்டி, 4 மைனாரிட்டி, 27, 37, 42, 46 கொடுத்துருக்காங்க.
இந்தியாவுடைய 70% மக்கள் தொகைக்கு இவ்வளவு சில
ம்
பர்சன்டேஜ் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் ஓபிசி ரெப்ரசன்டேஷன் இன்னும் இலாக்கா கொடுக்கல. அதுதான் வந்து மிக பதவி ஏற்று 24 மணி நேரம் ஆக போது இன்னும் எந்த டிபார்ட்மெண்ட்டுன்னே சொல்லாமல் ஒரு கவர்மெண்ட் இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை காங்கிரஸ் கட்சி முன் வச்சிருக்குது.
ம்
நியாயமான கேள்வி தான். யாருக்கு என்ன இலாக்கா கொடுக்க போகிறாங்க அப்படின்ட்டு மக்களை சந்தித்து மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டு அட்லீஸ்ட் தேர்தலில் நின்று தோத்த முருகன் அவருக்கு கொடுத்தா கூட ஓகே, தேர்தலில் நின்னாரு மக்களை சந்திச்சார்.
ம் ஆமாம்.
ஜெய்சங்கர், நிர்மலா சீதாராமன், அஸ்வினி வைஷ்ணவ் இவங்கெல்லாம் எப்போ மக்களை சந்திச்சாங்க? என்ன அடிப்படையில் இவங்களுக்கு பதவி மீண்டும்?
என்ன அவங்களுக்கெல்லாம் என்ன தகுதி? ஒரே தகுதி கேட்டால் சொல்லுவாங்க, நாங்கள்லாம் அந்த ஒரே காரணம் போதாதா அப்படின்னு வேற கேட்பாங்க.
ஏங்க நாட்டுடைய பிரதமர் மோடி தெரு தெருவாக போய் ஓட்டு கேட்டாருங்க.
நம்ம என்ன பண்ண முடியும்? அவர் கேட்பாருங்க, என்னதான் இருந்தாலும் அவரு இல்லைல்ல, அதனால அவர் கேட்க வேண்டியதான், நாங்கள் ஏன் கேட்கணும் அப்படின்னு இருப்பாங்க அவங்கெல்லாம்.
ரைட்டு.
இதுலேயும் வந்து மைனாரிட்டிலையுமே ஒரு பிராக்கெட் போட்டு ஒரு விஷயத்த வேற சொல்லியிருக்காங்க போல, முஸ்லீம் மக்கள் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சீட்டு கொடுக்கல.
ஏன்னா யாருக்குமே அவங்க சீட்டும் கொடுக்கல, அவங்க ஜெயிக்கவும் இல்லை. அதனால் ஆப்வியஸாக அவங்களால கொடுக்க முடியல. பட் கொடுக்கலாம், மனசு வச்சுருந்தா ராஜ்யசபா மூலியமாக கொடுக்கலாம்.
ம்
இப்போ 72 பேரில் வந்து 3 பேர் வந்து 58 பேர் லோக்சபா, 11 பேர் ராஜ்யசபா, 3 பேர் இன்னும் வந்து மெம்பராகவே ஆகலையே.
ம் ம்
இதுக்கப்புறம் தான் அவங்க மெம்பரே ஆக போகிறாங்க. அப்படி இருக்கும்போது கொடுத்துருக்கலாம் மனசு இருந்தால்.
இவங்க இப்படி வச்சுருக்காங்க. ஆனால் எங்க கூட்டணி அமைச்சு வச்சவர் வந்து முஸ்லீம் மக்களுக்கு ஏதோ ஆஃபர்லாம் கொடுத்துருக்காரு போலயே.
நம்ம நாயுடுகாரு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆந்திராவில் ஆட்சி அமைத்த
ம் ம்
பிறகு ஹஜ் புனித யாத்திரை போகிறவங்களுக்குலாம் 1 லட்சம் ரூபா நிதி தரேன்.
என்ன மேலே அப்படி சம்பவங்கள் நடக்குது, தலைவர் இங்கே இப்படி சம்பவம் பண்ணிருக்காரு, என்ன விஷயம்?
என் ஸ்டேட்டில் இப்படி தான், என் ஸ்டேட்டில் நான் வைக்கிறது தான்.
ரைட்டு.
ஏதாவது ஒன்றுன்னா வேணாட்டி நீ கழட்டி விட்டுரு,
ம் ரைட்டு,
வேணான்னா சொல்ல நான் கண்டுக்கிறேன்.
தெளிவாக இருக்கார் போலயே.
ஏற்கனவே இஸ்லாமியர்கள் இடஒதுக்கீடு கொடுத்தது வந்து செல்லும் சமூக நீதி அப்படின்னு பேசினார்.
ம்
அவர் பையனும் பேசுகிறாப்புல, அப்பா மட்டும் இல்லை பையனும் நரா லோகேஷ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ரைட்டு
அவரும் வந்து ஆக்டிவாக இந்த எலெக்ஷனில் வேலையெல்லாம் பார்த்துருக்காரு. அவரும் சொல்லியிருக்காரு, இஸ்லாமியர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் கொடுக்கணும், அவங்களுக்கான அங்கீகாரம் கொடுக்கப்படும், இஸ்லாமியர்களுக்கு விரோதமாக எதுவும் ஆந்திராவில் நடக்காது, நடத்தக்கூடாது, நடந்தால் நடவடிக்கை எடுப்போம்.
ரைட்டு.
அவங்க ரெடியாக இருக்கிறாங்க.
கட்சிக்குள்ளேயே வந்து அப்போ கூட்டணி கட்சிக்குள்ளேயே வந்தே கூட்டணிக்குள்ளேயே பயங்கர சம்பவங்கள் அப்போ இருக்குது.
கூட்டணிக்குள்ள
இனி வரும் காலங்களில் இது மாதிரியான சம்பவங்கள் அப்போ நிறைய நம்ம எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே வந்து பாஜக வந்தால் வட மாநிலங்களில் வந்து ஃபுல்லாக அடிதடி கலவரம், கலவரத்துக்கு பேர் போனதான் பாஜக, RSS அப்படிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு மோசமாக இன்னும் ஆகலை. ஆனால் இங்கேயும் ஒரு சில சம்பவங்கள் இருக்குது. திரும்பவும் ஏதோ ஒரு ஆடியோ கால்லாம் வெளியிட்டு என்ன பாஜக நிர்வாகிகள் இப்படிதானா அப்படின்னு வேற பேசுகிறாங்க.
அதுதான் பாஜக வந்து கலவரத்துக்கு பேர் போனவர்கள். எந்த அளவுக்கு அப்படின்னா, ஊர்வலம் போனாலே கலவரம். அந்த வழியாக ஊர்வலம் போகுது அப்படின்னாலே கலவரம் நடக்கும். அதில் வந்து கோயம்புத்தூரை வச்சு தான் அவங்க வந்து டெஸ்ட் பண்ணிக்கிட்டு லாபாக வச்சுருந்தாங்க. கோயம்புத்தூரில் கலவரம் பண்ணி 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 கோயம்புத்தூரை கிட்டத்தட்ட அவங்களுக்கான சாதகமான ஒரு களமாக ஆக்கி வச்சுக்கிட்டாங்க. அந்த ஒரே காரணத்தினால தான் அண்ணாமலை இத்தனை லட்சம் ஓட்டு வாங்கினார். இல்லாட்டி டெபாசிட்டு அங்கேயும் டான்ஸ் ஆடி இருக்கும். அதனால் இப்போ வந்து என்ன அப்படின்னா, நயினார் நாகேந்திரன் தோத்ததை பற்றி 2 பேர் விவாதிக்கிறாங்க.
ம்
ஒருத்தர் வந்து நெல்லை மாவட்ட பாஜக தலைவர் தமிழ்ச்செல்வன், இன்னொருத்தர் வந்து இந்து மக்கள் கட்சியுடைய மாவட்ட துணைத் தலைவர் உடையார். 2 பேரும் பேசிக்கும்போது நயினாருக்கு கொடுத்த காசை வந்து சரியாக செலவு பண்ணலை, சொந்தக்காரங்க யாரும் கட்சிக்காரங்களை மதிக்கலை அப்படின்னு இவங்க சொல்ல, பாஜக தரப்பு சொல்லும்போது, இந்த பக்கம் நீ என்னதான் செலவு பண்ணாலும் என்னதான் நல்லது பண்ணாலும் கிடைக்காது, கலவரம் பண்ணாமல் தமிழ்நாட்டில் பாஜக கால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
ஸோ கலவரம் பண்ணுறது பாஜகவுடைய திட்டம். அதை வச்சு தான் அவங்க ஆட்சியிலையும் வாக்குகளையும் பெற்றுக்கிட்டு இருக்காங்க, ஆட்சியில் அமர்றாங்க அப்படிங்கிறது பட்டவர்த்தனமாக இப்போது ஒப்புதல் வாக்குமூலம் கிடச்சிருச்சு.
ஐயா வணக்கம். எனக்கு திருநெல்வேலி ஐயா, நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். சொல்லுங்கள்.
ஆமையா, உடையார் இந்து மக்கள் கட்சி மாநில துணைத் தலைவர், முன்னாள் இந்து முன்னணி மாவட்ட செயலாளர்.
ஆ தெரியுது தெரியுது. ஆ சொல்லுங்கள்.
நல்லா இருக்கீங்களா?
உடையாருன்னு சொன்னாலும் தெரியும். நல்லா இருக்கேன்.
ஆமா ஆமா. என்னாச்சு, 40 இடத்துலயுமே நம்ம ஜெயிக்காம போயிட்டோமா தமிழகத்துல.
ஆமாம்
பெரிய வேதனையா இருக்குது போல் தெரியுது நமக்கு.
ஆமாம்
என்னஜி என்ன சமாச்சாரம்? நம்ம ஆட்கள் யாரும் வேலையை செய்யல, உள்ளடி வேலை செஞ்சுட்டாங்களா? அந்த மேயருக்கு செஞ்சானுங்க எல்லாம் முன்னால நெல்லையில. ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமாம். இப்போ வந்து தெரியுது, வேலை ஒழுங்கா செய்யலை அப்படிங்கிறது உண்மை.
ஆ சொல்லுங்க ஜி. ஆமா, கொடுத்த பணத்தை வாங்கி அவன் வீட்டுக்கு கொண்டு வச்சான். நயினார் பணம் கொடுத்தாரு, எல்லா பேரும் வாங்கி வீட்டுக்குள்ள வச்சு படுத்துக்கிட்டானுங்களா? சர்க்கரையை வச்சுக்கிட்டு வாயில சீனி சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்தானுங்களா?
அதாவது அவர் கொடுத்ததும் அவர் பூரா கட்சிக்காரனை பார்த்து கொடுக்கல, அவர் வேண்டிய ஆட்கள் சொந்தக்காரன ஒரு டீமு போட்டிருந்தாங்க.
ஆ சரி.
அது அப்படி போய் அது கொஞ்சம் கொலாப்ஸ் ஆயிட்டு, ஏற்கனவே வாங்கினவனும் கொடுக்கல ஒழுங்கா, கொடுக்கறதுக்கு போட்டிருந்த ஆட்களுக்கும் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை.
ஆமா ஆமா.
ஏன்னா கட்சிக்கு வெளியே உள்ள ஆட்கள் வந்து சொல்லும்போது நம்ம வருஷம் பூரா வேலை பார்த்துட்டு இருக்கோம், இன்னைக்கு நம்மகிட்ட அதிகாரம் பண்ணதுக்கு அவர் சொந்தக்காரன் மந்தக்காரன் வந்துருக்காருன்னா அதுலேயே ஒரு பிரச்சனை வந்துச்சு.
ஆ இல்ல, அது எல்லா இடத்துலயும்.
ம் ம்
இந்த கேசவ விநாயகர் இருக்காரு, மாநில பொறுப்புல இருக்கிறாரு.
ம் ஆ
இவர் என்ன செஞ்சுட்டாரு? இவர் இந்த கட்சியை வளர்த்து என்ன செஞ்சுட்டாரு?
ம்
இவனை பூரா உட்கார்ந்துக்கிட்டு தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு இவங்களை எதிர்த்தவனை பூரா கட்சி அழிச்சுக்கிட்டு கட்சி பிஜேபி வேலை செய்யணும்னு கட்சி வேலை செஞ்சவன் இன்னைக்கு கட்சியை ஜெயிக்க வச்சிருப்பானுங்க. இன்னைக்கு ஏன் ஜெயிக்க வைக்கிறவனுங்க?
ம்.
ஏ எங்கேயாவது இவனால ஓட்டை வாங்க முடியுமா? எவனையா மறிச்சு அடிக்க தெம்பு திராணி இருக்கா? கலவரம் பண்ணாதான் பிஜேபி தமிழ்நாட்டை கால் ஊன்ற முடியும்.
தமிழ்நாடு அரசு விழிப்போடு இருக்கணும். முதல்ல இவங்க 2 பேர்த்துக்கிட்டையும் 2 பேர்த்து மேலேயும் வழக்கு பதிவு பண்ணி சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத.
வடநாட்டில் இருக்கிறத பார்க்கும்போதே நம்ம ஆட்கள்லாம் பயங்கரமாக பொங்குறாங்க. இது மாதிரியான சம்பவங்கள் நம்ம ஸ்டேட்டில் இதுக்கப்புறம் நடந்தால் நம்ம ஸ்டேட் என்னத்துக்கு ஆகுறது?
இல்லை, அந்தளவுக்கு மோசமாக போயிடாது. ஏன்னா அங்கே மக்கள் ஆதரவு அதிகம்.
ம்
ஒன்று மக்கள் ஆதரவு இருக்கும், இல்லை மக்களுடைய அமைதி இருக்கும்.
மக்களை ஆதரவாக நின்று அவனே செய்வான், இல்லைன்னா வேடிக்கை பார்த்துட்டு கண்டு காணாமல் போயிடும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. ஆதரவும் கொடுக்க மாட்டான், வேடிக்கையும் பார்க்க மாட்டான். ஏதாவது ஒன்று நடந்துச்சுன்னா 10 பேர் வேடிக்கை பார்த்தோன்னா அதில் 2 பேர் கேள்வி கேட்பான்.
ரைட்
2 பேர் கேள்வி கேட்டோன்னா கூட 4 பேர் வந்து சவுண்ட் விடுவான். அதனால் அந்தளவுக்கு பெருசாலாம் போயிடாது. பட் முன்னெச்சரிக்கையாக இருப்பது நல்லது. வழக்கு போட்டு விசாரணை நடத்தினா சிறப்பாக இருக்கும்.
ரைட். இந்த பாஜக ஆட்சின்னு சொன்னாலே திரும்ப இன்னொரு பக்கம் வர்றது என்னென்னா, ஒரு பக்கம் கலவரம் இது மாதிரி ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் இந்த பாலியல் வழக்கு அது எல்லா ஆட்சியிலையுமே இருக்க தான் செய்யுது. இருந்தாலும் இப்போ ரீசண்டாக வந்து ரொம்ப அதிகமாயிருச்சு அப்படின்னே சொல்லலாம்.
இல்லை,
ஏன்னா சின்ன ம்
பாஜக அப்படிங்கிறது வந்து ஒரு பாலியல் பிரச்சனைகள் சார்ந்து பெண்களை முகப்பொருளாக பார்க்கக்கூடிய கட்சி அப்படின்னு ஒரு பிம்பம் உருவாகிடுச்சு.
ம்
அது வந்து பிம்பம்னு கூட சொல்ல முடியாது, அது வந்து களத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. கர்நாடகாவில் பாஜக ஆட்சியில் இருக்கும்போது ஜார்கிஹோலி அப்படின்னு ஒரு அமைச்சர் இருந்தார். அவர் வந்து ஒரு பெண்ணை வந்து வேலை வேணும்னா படுக்கைக்கு வான்னு சொல்லி அழைச்சாருன்னு அந்த சிடி வெளியாகி அப்போது ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஆச்சு கடந்த பாஜக ஆட்சியில், கர்நாடகத்தில் ஆட்சியில் இருக்கும்போது.
ம் ம்
அதுக்கடுத்து பிரஜ்வால் ரேவண்ணா 2000 வீடியோஸ் ஒரு பென்ட்ரைவில் இப்போ ஒரு ஜெயிலில் இருக்கார். அவங்க அம்மாவும் கைது செய்யப்பட்டு அவங்க அப்பா 2 பேருமே வந்து ஜெயிலில் இருக்காங்க. தமிழ்நாட்டில் கேடி ராகவன் வீடியோஸ் ஆச்சு. அதுக்கு பிறகு இன்னும் நிறையா வீடியோ ஆடியோலாம் வந்துச்சு. ஒட்டு மொத்த நாடுமே தலைகுனிவை ஏற்படுத்துகிற மாதிரி வந்து அந்த பிரிஜ்பூஷன் சிங் மல்யுத்த வீராங்கனை கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டு அதில் என்ன நடந்துக்கிட்டுன்னு பேசி அந்த இன்சிடென்ட் ஒரு பிரச்சனையாகி ஒலிம்பிக்லேருந்து பாக்ஸிங் அசோசியேஷனை இது பண்ணாங்க, ரெஸ்லிங் அசோசியேஷனை காலி பண்ணாங்க.
ம் ம் சரி.
அது ஒன்று. இப்போ வந்து ஐடி விங்கை சேர்ந்த அமித் மால்வியா அவர் மேலே வந்து RSS சேர்ந்த சாந்தனி சொப்னா சம்திங் ஏதோ அவங்க பேர், அவங்க வந்து புகார் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி பெண்களை இது பண்ணாங்க அப்படின்ட்டுன்னு. பாஜக பிரமுகர் மேலே புகார் கொடுக்குறதுங்கிறத தாண்டி RSS சேர்ந்தவங்க கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கு.
ம்
பல பெண்களை வந்து அவர் வந்து தவறாக பயன்படுத்தியிருக்காரு, பல பெண்கள்கிட்ட தவறாக நடந்திருக்காரு. 5 நட்சத்திர விடுதிகளில் மட்டும் இல்லாமல் பாஜக அலுவலகத்தையே அவர் இதுக்காக பயன்படுத்தியிருக்கார் அப்படின்னு காங்கிரஸ் குற்றச்சாட்டு. அவரை கைது பண்ணணும் அப்படின்னு கோரிக்கை வச்சுருக்காங்க. 24 மணி நேரம் கூட முழுசாக முடியல, அதுக்குள்ளே ஒரு கோளாறு அப்படிங்கும்போது பாஜகவுடைய போராத காலம்தான்.
ம் 3.0 ஆரம்பித்து முழுசாக ஒரு நாள் கூட இன்ன வரைக்கும் ஆகலை இப்போ வரைக்கும். அதுக்கே வந்து இப்படி பக்கம் பக்கமாக போகுதே, இன்னும் 5 வருஷம் இருக்குது முழுசாக.
ஆரம்பிக்கும் போதே அட்டகாசமாக இருக்குது, போக போக இன்னும் சிறப்பாக இருக்கும் போல.
ம் ரைட்டு, பார்ப்போம் அப்போது இன்னும் அடுத்து எப்படி வருதுன்னு.
மீண்டும் மற்ற வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.